வரக்கூடிய பெண்ணோ இல்ல ஆணோ அவங்களுக்கும் ரெண்டுல ராகு கேது இருக்கான்னு பாருங்க. புரியுதா? எப்படி சார்னா இப்போ உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். நீங்க கும்பராசியா இருக்கீங்க, புரியுதுங்களா? கும்பராசி சிம்ம லக்னமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு சிம்ம லக்னத்துல ராகு இருக்கார், புரியுதா? சிம்ம ராகு இருந்தா நேர் யாராவது வருது கேது. அப்போ இங்க லக்னத்துல ராகு இருக்காரு இல்லையா? அப்போ உங்களுக்கு தோஷம் இருக்கு. சரி சார், நான் வந்து சிம்ம லக்னமா இருக்கேன் சார், நானு எனக்கு வந்து கன்னி வீட்டுல எனக்கு வந்து இங்க ராகு உட்கார்ந்துருக்காரு சார். நான் கன்னி ராகுனா லக்னத்து ரெண்டாம் இடம், அப்போ உங்களுக்கு இது தோஷம் இருக்கு சார். அதே இடத்துல கேது வச்சுக்கோங்க. கேது இருந்தாலும் தோஷம் தான். நீங்க சிம்ம லக்னமா இருக்கீங்க, லக்னத்துல கேது இருக்காரா தோஷம். ரெண்டாம் இடத்துல கேது இருக்காரா தோஷம். ஏன்னா இவர் இங்க இருந்து நேர் ஆப்போசிட்ல இருப்பார், புரியுதா? 180 டிகிரி ஆப்போசிட்ல ராகு கேதுகள் இருக்கும், புரிஞ்சுக்கோங்க. சரி சார், எனக்கு நான் சிம்ம லக்னம் சார், கும்பராசி சார், எனக்கு வந்து லக்னத்திலையும் ராகு கேதுக்கள் இல்லை, ரெண்டாவது ராகு இல்லை. ஆனா எனக்கு கும்பத்துல எனக்கு வந்து சந்திரனோட